அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சார் பிடி தியாகராயர் அரங்கத்தில் நடக்கக்கூடிய சமூக நீதி கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சமூக நீதி கூட்டமைப்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பை நல்லியமர்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி கூட்டமைப்பின் திரு பி ராமராஜ் அவர்களுக்கும், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சோசியலிச மையத்தினுடைய திரு மருதுபாண்டியன் அவர்களுக்கும், கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர், மேனாள் மாநிலங்களவை உறுப்பினர், திராவிட இயக்கமும் சமூக நீதி போராட்டங்களும் என்ற தலைப்பில் பேச இருக்கக்கூடிய ஐயா திரு TK Elangovan அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய துணைத் தலைவர், காங்கிரசின் தேர்தல் அறிக்கையும் சமூக நீதியும் என்ற தலைப்பில் பேச இருக்கக்கூடிய திரு கோபண்ணா அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மாநில CPIM மாநில செயலாளர் திரு தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பதிலாக இங்கு எனக்கு முன்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாகு ஐயா அவர்களுக்கும் எனது சாதிவாரி கணக்கெடுப்பும் நீதிமன்ற தீர்ப்புகளும் என்ற தலைப்பிலே பேச இருக்கக்கூடிய ஐயா தோழர் தியாகு அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எனக்கு முன்பாக பேசி டிவி விவாதத்திற்கு சென்றிருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் திரு ஐயநாதன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய சோசலிச தொழிலாளர் மையத்தினுடைய தலைவர், சமூக நீதி போராட்டங்களும் இடதுசாரி இயக்கங்களும் என்ற தலைப்பில் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் விநாயகம் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நன்றியுரை நிகழவிருக்கக்கூடிய திரு ஜெயராமன் அவர்களுக்கும், இங்கு திரளாக கூடியிருக்கக்கூடிய சமூக நீதி கூட்டமைப்பினுடைய அனைத்து நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த சமூக நீதியை பற்றி இப்போ எல்லாருமே ரொம்ப சிறப்பாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு சம்பவத்தை உங்கள் முன்பாக சொல்லலாம் என்று நினைத்தேன். ஏனென்று சொன்னால், இந்த இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் எந்த அளவிற்கு தேவை என்பதற்கான ஒரு சின்ன ஒரு சம்பவம். அதை சொல்லிட்டு என்னுடைய கருத்துக்களை ரொம்ப சுருக்கமாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் சந்திராயன் 1 தெரியும். நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்த முதல் செயற்கைக்கோள். அப்பொழுது டாக்டர் கலாம் 11வது இந்திய குடியரசுத் தலைவர். அங்கே அவரோட நான் டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த சந்திராயன் ஏவுவதற்கு ஃபஸ்ட் டைம் நம்ம ஏவுறோம்.
முதல் முறையாக அது வரைக்கும் நம்ம வந்து 2 ஆர்பிட்டு தான் போயிருக்கோம். ஒன்று வந்து ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட் 33,000 கிலோமீட்டருக்கு உயரத்தில் போவோம். இன்னொரு ஆர்பிட் வந்து லோ எர்த் ஆர்பிட் 10,000 1000 கிலோமீட்டருக்கு உயரத்துக்கு போவோம். 2 இடத்து தான் ராக்கெட் அனுப்ப முடியும். முதல் முறையாக எர்த் ஆர்பிட்டை தாண்டி டிரான்ஸ்லூனார் ஆர்பிட்டுகளை நுழைஞ்சு அதுக்கப்புறம் லூனார் ஆர்பிட்டை சுற்ற போகிறோம். இது மிகப்பெரிய சேலஞ்ச். இது ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம். அப்போ டாக்டர் கலாம் அவர்களது ஆலோசனையின்படி மூன் இம்பேக்ட் ப்ராப் என்ற ஒரு சேட்டலைட், ஒரு செயற்கைக்கோளை உருவாக்கி அதை வந்து மூணில் லேண்ட் பண்ண வச்சாங்க. அதிலிருந்து டேட்டா வந்தது, எல்லாம் பண்ணாங்க. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திராயன் 1 லான்ச் ஆச்சு. இந்த உலகிற்கு 40 நாளைக்கு முன்னால், அதாவது நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்து விட்டோம் என்று உலகிற்கு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு 40 டேஸ்க்கு முன்னால் நாசாவில் ஒரு ரெவ்யூ மீட்டிங் நடந்துச்சு. அந்த ரெவ்யூ மீட்டிங் அப்துல் கலாமும் நானும் போயிருந்தோம். நாசாவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய JPL jet propulsion laboratory, அந்த லெபார்ட்ரிக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அங்கே இஸ்ரோ விஞ்ஞானிகளும் நாசா விஞ்ஞானிகளும் இணைந்து எப்படி இந்த நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிந்தோம் என்று டாக்டர் கலாமுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது ஒரு 45 மினிட்ஸ் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் போச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லலை நான், பட்டு அது போச்சு. போன உடனே டாக்டர் கலாம் 2 விஞ்ஞானிகளையும் வாழ்த்திட்டு, இது மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கீங்க, இதை நீங்கள் வேர்ல்டுக்கு அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் அங்கே அப்ரூவல் கொடுத்தாரு. கொடுத்த உடனே அந்த நாசாவுடைய சீஃப் சயின்டிஸ்ட் எந்திரிச்சார். எந்திரிச்சு, doctor Kalam, I would like to make a special reference here அப்படின்னு சொன்னார். கலாம் சார் என்னை பார்த்தார், நோட் the point அப்படின்னார். Yes sir, I am already noting the point அப்படின்னு. அவர் வந்து, சார் நாங்கள் வந்து பல்வேறு நாடுகளோட இன்டர்நேஷ்னல் கொலாபரேஷனோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், எத்தனையோ நாடுகளில் ஒர்க் பண்ணோம். இதுவரை அமெரிக்கா 3 முறை முயற்சி செய்தது நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிவதற்கு ஃபெயிலியர். ரஷ்யா 6 முறை முயன்றது, சாரி ரஷ்யா 3 முறை முயன்றது, அதுவும் ஃபெயிலியர். சைனா 6 முறை முயன்றது நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிவதற்கு, அதுவும் ஃபெயிலியர். பட் என்றைக்கு இந்தியாவோடு நாங்கள் சேர்ந்தோமோ முதல் முயற்சியிலேயே வெற்றி என்று சொன்னார். First attempt is a success என்று சொன்னார். உடனே எப்படி நடந்தது என்று கேட்டார். உடனே இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டார். அவர் சொன்னார், the deep understanding of the scientist from India on the subjects mathematics, physics, chemistry, biology and engineering subjects, இதில் இருக்கக்கூடிய டீப் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுக்கு இருக்க ஆழமான அறிவு, அந்த நுண்ணறிவு தான் இதற்கு காரணம் என்று அவர் சொன்னார்.
உடனே டாக்டர் கலாம் வந்து பாத்தியா புரிஞ்சா அப்படின்னு என்னைய கேட்டார். நான் பக்கத்தில் இருந்தேன். எஸ் சார் புரிஞ்சு சார். என்ன கேட்குறான்னு எனக்கு புரியலை. அப்போ அவர் புரிஞ்சான்னு கேட்டார். எஸ் சார் புரிஞ்சுன்னு சொன்னேன். சரின்ட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். மதிய லஞ்சுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஒரு கடையில் நிறுத்த சொன்னார். என்ன திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்த சொல்கிறாருன்னு பார்த்தா அங்கே போய் ஒரு கடை இருந்தது. அந்த நாசா காம்பஸ்லேயே ஒரு கடை இருக்குது, மால் மாதிரி இருக்குது. நிறுத்த சொல்லி இறங்கி செக்யூரிட்டியெல்லாம் வந்தாங்க, எல்லாம் இறங்குனாங்க. அந்த கடை கூட்டு போ அப்படின்னாரு. இருக்கா அப்படின்னு கேட்டார். இருக்குன்னாங்க. அங்கே போனோம். போன உடனே இங்கே ஆனியன் ரிங்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டார். எஸ் சார் இருக்குது சார். ஆனியன் ரிங்னா நம்ம ஊரில் வெங்காய பஜ்ஜி போடுவோம்ல, அந்த வெங்காய பஜ்ஜி. நம்ம ஊர் வெங்காய பஜ்ஜி மொத்தமாக மூடி இருக்கும், அங்கே வந்து ரவுண்டாக இருக்கும் வெங்காய பஜ்ஜி, பெரிய வெங்காயம். அந்த வெங்காய பஜ்ஜி சார் இது எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டேன். நாசாவில் நான் 6 மாதம் ட்ரைனிங் எடுக்கும் போதும் நான் நான் வெஜிடேரியன் கிடையாது, வெஜிடேரியன். அதனால் இங்கே வந்து தான் சாப்பிடுவேன் வெங்காய பஜ்ஜி. அது இங்கே கிடைக்குதான்னு கேட்டேன். இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் கிடச்சிருக்கு எனக்கு அப்படின்னாரு. இங்கே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்த உடனே சாப்பிட ஆரம்பித்தோம். நிறுத்து அப்படின்னாரு. சார் பசிக்கு சார், சாப்பிட விடுங்க சார் அப்படின்னு. இல்லை இல்லை நான் சொல்கிற கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு சாப்பிடு அப்படின்னாரு. எங்கே நாசாவில் மத்தியானம் வெங்காய பஜ்ஜி சூடாக கொண்டாந்து வச்சுருக்கான், அவர் சாப்பிட்றாரு, என்னை சாப்பிட விட மாட்டேன்ட்டார். பதில் சொல்லிட்டு சாப்பிடு. நீ இங்கே வந்து நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னார். ஐஐடி ஜேஇக்கு ஐஐடி போகணுன்னா மாணவர்கள் எவ்வளோ மார்க் எடுக்கணும்னு கேட்டார். சார் அது 95% மேலே எடுக்கணும், அப்போ தான் ஐஐடி ஜேஇ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி உள்ளே போக முடியும் சார், இல்லைன்னா போக முடியாது. அப்படியா, சரி. ஐஐடி போயிட்டு அவன் எங்கே போவான் அப்படின்னு கேட்டார். சார் ஐஐடி போய் முடிச்சாச்சுன்னா மெஜாரிட்டி ஒரு 90% அமெரிக்கா போயிடுவான், வெளிநாடு போயிடுவான் சார். நல்ல வெளிநாடு போய் நல்ல லட்சக்கணக்காக சேலரி வரும் சார், 25 லட்சம் 30 லட்சம் நான் வருஷத்துக்கு கிடைக்கும் சார், நல்ல சேலரி கிடைக்கும். அப்படியா, சரி ஓகே. அவன் போயிட்டான். டாக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும் சார்? அப்போ நீட்டு கிடையாது அவர் கேட்கும் போது. டாக்டர் ஆகணும்னா அதுவும் ஒரு 99%, 96% 99% எடுக்கணும் சார், எடுத்தால் தான் டாக்டர் ஆக முடியும். ஓகே, அவங்க போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து அப்போ 95லேருந்து 90% எடுத்த மாணவர்கள் சார், அவங்கெல்லாம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு 10-15 நல்ல காலேஜ் இருக்குது சார், அதுக்கு போவாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து அவங்க சரி அங்கே படிச்சுட்டு என்னங்க போவாங்க, என்ன தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரைவேட்டு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஜாயின் பண்ணுவாங்க. அவங்களும் நல்ல சேலரி கிடைக்கும் சார், லட்சக்கணக்கில் சேலரி கிடைக்கும், அவங்க போயிடுவாங்க. அப்போ 80லேருந்து 90% எடுக்கிற மாணவன் எங்கே போவான் அப்படின்னு. சார் அதுக்கு அடுத்து டயர் 2 சிட்டிஸில் இருக்கக்கூடிய காலேஜில் இருக்கக்கூடிய காலேஜ் போவான் சார். அங்கே காம்பஸ் இன்டர்வியூலாம் போவானா? அதெல்லாம் போக மாட்டாங்க சார், ஏதோ வாய்ப்பு கிடைச்சா போவாங்க. நீ எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டார். 12th sir, 12th நான் 82% சார். நீ எங்கே படித்த? நான் படிக்கும்போது சார் 15 காலேஜ் தான் இருந்துச்சு, இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில். டோக் 1 டோக் 2 தான் இருந்துச்சு. அப்போ தான் எம்ஜிஆர் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் தான் லாஸ்ட் செட், இன்டர்வியூ செட். எங்களுக்கு அடுத்து நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் வந்துருச்சு இன்ஜினியரிங் காலேஜுக்கு வந்துருச்சு சார். என்னால் 82% எனக்கு சீட் கிடைக்கல. இப்போ 500 காலேஜ் இருக்குது, சீட் கிடச்சிருச்சு. எனக்கு அப்போ இன்ஜினியரிங் கிடைக்கல, நான் மேத்ஸ் படித்தேன் சார் அப்படின்னு. அப்படியா, சரி. இப்போ நீ எங்கே வேலை பார்க்குற? சார் நான் ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சியில் போர் விமானம் செய்யக்கூடிய லைட் கம்பேட் ஏர்க்ராஃப்ட் தேஜஸ் பண்ணக்கூடிய இதில் சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணுறேன். அப்படியா, யார்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்? இந்த அப்துல் கலாம்னு ஒருத்தர் இருக்கார் சார், அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணேன் சார் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு கேட்டார். கேட்டு சரி, இப்போ புரியுதா உனக்கு? அதாவது 95% எடுக்க மார்க் அதிகமாக எடுக்கக்கூடிய மாணவர்கள் ஐஐடி முடிச்சுட்டு, ஐஐடியிலலாம் யாருக்கு கிடைக்கணும் உங்களுக்கு தெரியும், சமூக நீதிப்படி முடிச்சுட்டு வெளிநாடு போயிடுறான். அதுக்கு அடுத்து வரவன் அவன் முடிச்சுட்டு எம்என்சி கம்பெனி போயிடுறான், எல்லாம் போயிடுறான். இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலே நாலு சயின்டிஃபிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்குது, இஸ்ரோ, டிஆர்டிஓ, சிஎஸ்ஐஆர், அட்டாமிக் எனர்ஜி. இந்த 4 சயின்டிஃபிக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லையும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாணவர்கள் 70-80% எடுக்கக்கூடிய மாணவன் மட்டும்தான் கிடைக்கிறான். அவனை வச்சு தான் நிலவுக்கு, விண்வெளிக்கு, நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிஞ்சோம், நிலவுக்கு மங்கள்யானுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட்டை அனுப்பணும். அவனை வச்சு தான் அக்னி, பிருத்திவி, ஆகாஷ், நாக், திரிசூல், பிரமோஸ் இத்தனை ஏவுகணைகளை உருவாக்கணும். அவனை வச்சு தான் இந்தியா அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக மாற்றி காண்பித்தோம். அந்த 70-80% எடுத்த மாணவனை வைத்துத்தான் இதை செஞ்சோம். புரிஞ்சுக்கிட்டியா பெரியாருடைய சமூக நீதியே அப்படின்னு எங்கே கேட்டார்? நாசாவில் வச்சு கேட்டார். பாதி பேருக்கு தெரியாது. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சமூக நீதி இடஒதுக்கீடு அப்படின்னாலே ஏதோ ஒரு கேவலமாக எல்லாருமே வந்து இவங்க அள்ளி கொடுக்குற மாதிரி, அவங்களுக்கு தகுதி இல்லாதவர்கள் மாதிரி, இந்த தகுதி இல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்துட்டோம், அதனால் வந்து தரம் கெட்டு போச்சு, இந்த நாடே கெட்டு போச்சு என்று சொல்லக்கூடியவர்கள் தான் 10% EWS கொண்டு வந்தவர்கள். அவர்கள்தான் இந்திரா சஹானி வழக்கில் 9 ஜட்ஜஸ் கொண்ட வழக்கில் 50% மேலே இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்ற வழக்கை நீர்த்து போக செய்து அரசியல் சாசன திருத்த சட்டம் 103 மாற்றி ஆர்டிகிள் 15(6) ஆர்டிகிள் 16(6) மாற்றி இடஒதுக்கீடு பொருளாதாரத்தில் நலிவுற்ற முற்பட்ட பிரிவினருக்கு 10% என்று கொண்டு வந்து அதை நீர்த்து போக செய்தவர்கள் அவர்கள்தான். ஓகே, இப்போ இடஒதுக்கீடு என்பது இங்கு தரம் குறைந்தவர்கள் போட்டு போடுவதற்கு அல்ல, அனைத்து தரப்பினரும் வாய்ப்பும் முயற்சியும் பயிற்சியும் ஒருத்தருக்கு கிடைக்கும் என்றால் அவர்களால் தன் திறமையை நிரூபிக்க முடியும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சத்தியம். இப்போ அந்த வாய்ப்புக்கு தான் அந்த சமூக நீதிக்காக இவ்வளவு போராட்டம். கிட்டத்தட்ட ஒரு 60% மக்கள் தொகை கொண்ட 60-70% மக்கள் தொகை கொண்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், OBCs, other backward classes, இன்று வரை 2024 வரை 12% தான் இடஒதுக்கீடு மத்திய அரசில் பெறுகிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு சமூக அநீதி ஏற்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போ இங்கே இடஒதுக்கீடு என்பது நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் இன்னைக்கு நேற்று வந்த டேட்டா, வெஸ்ட் பெங்காலில் இடபிள்யூஎஸ்க்கு 0 மார்க் இருந்தால் போதும், இடபிள்யூஎஸ்க்கு கோட்டா. இது என்ன சமூக நீதினு தெரியல. இந்த ஜிப்மரில் போன 2023 22 23 ஜிப்மரில் ஓபிசிக்கு 437 மார்க்கு, எம்பிசிக்கு வந்து 300 மார்க்கு, ஆனால் இடபிள்யூஎஸ்க்கு 127 மார்க் எடுத்தால் கோட்டா சீட்டு கட் ஆஃப் மார்க். இது என்ன தகுதியை உறுதிப்படுத்துதுன்னு தெரியல. அப்போ சமநீதி இங்கு மறுக்கப்படுகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக டேலைட் ராபரி இது நடக்குது. இப்போ இந்த டேலைட் ராபரியை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு இத்தனை மாநாடுகளும் இத்தனை கருத்தரங்குகளும் நடத்தினா கூட இவ்வளோதான் கூட்டம். ஆனால் இங்கே கூடியிருப்பவர்கள் அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் ஒரு 1000 பேருக்கு சமானம். ஏன்னா நீங்கள் வந்து அந்த 1000 பேர்கிட்ட கொண்டு போய் அந்த கருத்துக்களை விதைக்கக்கூடிய வலிமை பெற்றவர்கள், வல்லமை பெற்றவர்கள். இப்போ இத்தனை வாய்ப்புகளையும் ஏன் இதை வந்து இவர்கள் வந்து மறுக்கிறார்கள்? 1951 கேஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுத்து, எஸ்சி எஸ்டிக்கு சென்சஸ் எடுத்து அந்த சென்சஸை நிறைவேற்றுவதற்கு 10 வருடம் போராடி 61 தான் எஸ்சி எஸ்டியை இன்க்ளூட் பண்ணுறாங்க. இந்த சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த கடந்த 10 வருஷமாக சென்சஸே எடுக்கலை. இந்த சென்சஸில் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி ஓபிசிஏ அப்படின்னு ஒரு காலத்தை சேருங்கன்னு தான் கேட்குறாங்க. இந்த ஓபிசியை சேர்த்தா என்ன? கேஸ்ட் சென்சஸில் ஓபிசியை நீங்கள் சேர்த்தா எஸ்சி எஸ்டி இருக்குது, ஓபிசியை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க என்று கேட்குறாங்க. இந்த கேள்வியை கேட்பதற்கு இன்றைக்கு இதுக்கான ஒரு பிரைவேட் மெம்பர் பில்லை திமுகவினுடைய 40 எம்பிக்கள் பார்லிமெண்ட்டில் கொண்டு வர வேண்டும். பிரைவேட் மெம்பர் பில்லு சென்சஸ் எடுக்கணும். அதில் தமிழக அரசினுடைய தீர்மானத்தின்படி சென்சஸ் எடுக்க வேண்டும், அதில் ஓபிசியையும் சேர்க்க வேண்டும் என்ற தீர்மானத்தை பிரைவேட் மெம்பர் பில்லாக நீங்கள் கொண்டு வந்து பாராளுமன்றத்தை வலியுறுத்தி இதை செயல்படுத்துவதற்கு தமிழக முதலமைச்சர் ஆவண செய்ய வேண்டும். அதற்கு திரு இளங்கோவன் அவர்கள் அதை எடுத்து சென்று தமிழக அரசிடம் சேர்ப்பார் என்று நம்புகிறேன். கண்டிப்பாக சேர்ப்பார். அவருக்கு தெரியாத ஒன்றும் இல்லை.
இதை செய்வார். ரெண்டாவது, இந்த சர்வே பீகார் கவர்மெண்ட்டு சர்வே எடுத்து, பீகார் கவர்மெண்ட் வந்து கேஸ்ட் வைஸ் எனுமரேஷன் எடுத்தது. எடுத்து அதை பீகார் உயர்நீதிமன்றம் இப்போ அதை செட்டசைட் பண்ணி வச்சிருக்கு. காரணம் 50%க்கு மேலே நீங்கள் போகக்கூடாது என்று காரணத்தை சொல்லி செட்டசைட் பண்ணியிருக்கு. அப்புறம் எப்படி EWS 50%க்கு மேலே போச்சு? இப்போ அது கொஸ்டின் மார்க். இன்னைக்கு 1980 எம்ஜிஆர் அவர்கள் 50% ஓபிசி ரிசர்வேஷனை பேக்வர்ட் கிளாஸுக்கு கொடுக்கும் பொழுது அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? கேஸ்ட் வைஸ் எனுமரேஷன் நீங்கள் டோர் டு டோர் கண்டக்ட் பண்ணுங்க என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டது. அதை பேஸ் பண்ணி தான் அம்பாசங்கர் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதை பேஸ் பண்ணி தான் இந்த caste wise door to door enumeration data நடந்தது, கலெக்ஷன் டேட்டா நடந்துச்சு. அந்த அம்பாசங்கர் கமிஷனுடைய டேட்டா வச்சு தான் ஜனார்த்தன் கமிஷன் வந்து டேட்டா கொடுத்து அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களது அந்த 69% வந்து நம்ம 9th ஷெட்யூலில் சேர்ப்பதற்கு அந்த டேட்டா வச்சு தான் ப்ரெசென்ட் பண்ணி அதை 9th ஷெட்யூலில் சேர்ப்பதற்கான முயற்சி எடுத்தாங்க. இப்போ இந்த கேஸ்ட் வைஸ் சென்சஸை எனுமரேஷன் 2000வது ஆண்டில் Rangarajan committee, national statistical commission, அவர் ரங்கராஜன் கமிட்டி ரிப்போர்ட் படி தான் 2001 நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் கமிஷன் வந்து அமைக்கப்பட்டது. அந்த ரங்கராஜன் கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, சென்சஸை தவிர அனைத்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வேயும் தமிழக அரசு மாநில அரசு பண்ணுவதற்கு உரிமை இருக்கிறது என்று அந்த ரங்கராஜன் கமிட்டியினுடைய கமிஷன் சொல்லுது. அனைத்து சர்வேயும் எடுக்கலாம் நீங்கள். அதில் ஒன்றே ஒன்று பண்ண முடியாது. என்ன அப்படின்னா, இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு டீலிமிட்டேஷன் பண்ண முடியாது. அவ்வளோதான் சென்சஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம். டீலிமிட்டேஷன் பண்ண முடியாத ஒழிய மற்றபடி கம்ப்ளீட்டாக கேஸ்ட் வைஸ் எனுமரேஷன் நடத்தலாம். ஏன்னா எம்ஜிஆருக்கு உத்தரவு போட்டது சுப்ரீம் கோர்ட். ஜெயலலிதா அவர்களுக்கு காயத்ரி வர்சஸ் தமிழ்நாடு கேஸில் இந்த குவான்டிஃபையபிள் டேட்டாவை கொடுங்க, எனுமரேஷன் எடுத்து கொடுங்க என்று சொல்லி உத்தரவு போட்டது சுப்ரீம் கோர்ட். இப்போ இத்தனை உத்தரவுகள் இருந்து கேஸ்ட் வைஸ் எனுமரேஷனை எடுப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். இது எங்களை நம்ம அனைத்து கூட்டமைப்பினுடைய கோரிக்கை. இதை நீங்கள் முதல்வர்கிட்ட தான் சொல்லணும். கேஸ்ட் வைஸ் எனுமரேஷனை கொண்டு வந்து இதன் மூலமாக நமது சென்சஸ் வரும் பொழுது, OBC census வரும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற்பட்ட மக்கள், சமூகத்திலும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பிற்பட்ட மக்கள், மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் படி 3 இண்டிகேட்டர் போட்டாங்க, 11 indicator, 22 mark. Social indicator 3 × 4 mark, முன்னாங்க 12 mark. Educational indicator 4 × 2 mark, 4 2 6, 6 mark.
எக்கனாமிக்கல் இண்டிகேட்டர் 4 × 1 4 மார்க், மொத்தம் 22 மார்க். இந்த 22 மார்க்கில் 11 மார்க்குக்கு குறைவாக எடுத்த அனைத்து சமூகங்களும் சேர்ந்து இந்த சமூகங்கள் தான் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், பேக்வர்ட் கிளாஸ் என்று உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த கேட்டகரியை மனதில் வைத்து இங்கு இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட் வைஸ் எனுமரேஷன் டேட்டா, தமிழக அரசு எடுக்கக்கூடிய டேட்டா உண்மையிலேயே இது ஒரு முன்னுதாரணமான ஒரு நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே இதை நடத்தணும். இந்த கேஸ்ட் வைஸ் சென்சஸை எடுத்து சர்வேயை எடுத்து இந்த ரெக்கார்டு நம்ம உருவாக்கலை அப்படின்னா quantifiable data, Gayatri versus Supreme Court data, எப்படி பீகாருடைய கேஸ் இப்போ நிதிஷ்குமாருடைய சர்வே தள்ளுபடி செய்யப்பட்டதோ அப்படி தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 9 ஷெட்யூல் இருக்கிறதுனால தப்பிச்சுட்டு இருக்கோம். ஆனால் குவான்டிஃபைபிள் டேட்டா கொடுக்கலைன்னா எந்த நேரமும் இதுவுக்கும் ஆபத்து இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். எனவே அதையும் நம்ம செய்தாக வேண்டும். எனவே இந்த சென்சஸும் இந்த கேஸ்ட் வைஸ் சர்வேயும் கண்டிப்பாக தேவை. சென்சஸில் ஓபிசி இன்க்ளூட் ஆகணும். இதுக்காக அனைத்து சமூக நீதி கூட்டமைப்பும் வலியுறுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே திமுகவினுடைய 40 எம்பிக்களும் இதற்காக போராட வேண்டும். பாராளுமன்றம் சந்திக்க வேண்டும். இது நடைமுறைக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.